இந்த ஆலயத்தோட தூணை வந்து ஒரு தூணை வந்து நம்ம வந்து தொட்டு வணங்கி ஒரு முறை ஒரு தூணை வந்து வலம் வந்து வணங்கும் பொழுது கோடி ஜென்மத்தில் நாம் செய்த பாவங்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் ஆஞ்சநேயர் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மரை வந்து அனுதினம் வந்து பிரதோஷ பூஜை செய்து வழிபாடு செய்யக்கூடிய தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அளவுக்கு அதிகமான கடன் பிரச்சனை மற்றும் பண பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும், நாம் செய்யும் தொழிலில் வந்து நஷ்டம் ஏற்பட்டு அதனால் வந்து பண பிரச்சனையால் அவதிப்படக்கூடிய அன்பர்களும் ஆஞ்சநேயர் பிரதோஷ பூஜை ஆற்றக்கூடிய நேரத்தில் இந்த தலத்துக்கு வந்து இங்கு அருள் பாலிக்கக்கூடிய வேத நரசிம்மரை வந்து ஆஞ்சநேயரோடு சேர்ந்து நாமும் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனை மற்றும் பண பிரச்சனைகள்லாம் நீங்கும். ஒரு பொதுவாக நரசிம்மர் பார்த்தோம் அப்படின்னா தன்னோட இடது தொடையில தான் வந்து லட்சுமியை வந்து ஆலிங்கனம் செய்த கோலத்தில் காணப்படுவார். ஆனால் இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நரசிம்மர் வந்து லட்சுமியை வந்து தன்னோட வலது தொடையில வந்து ஆலிங்கனம் செய்த கோலத்தில் அமர்ந்திருக்காரு. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் எம்பெருமான் நரசிம்மரோட